இது ஸ்ரீராம் ஃபைனான்ஸோடைய நகை ஏலம். இந்த காலத்துலேயே நகை திருப்பாமல் ஏலம் வர்ற மாதிரி ஒரு சூழ்நிலையில் இருக்குது பாருங்கள். 3/4/2025 11 மணிக்கு ஏலம் நடைபெறும் இடம் நம்பர் 106, முதல் மாடி, MS plaza, GST road, Chengalpattu 60301. இதுதான் பின்கோடு நம்பர். இந்த ஏலம் அந்த பிரான்ச்சுகளில் வச்சவங்கெல்லாம் அவங்களுக்கு திருப்புறதுக்கு கடைசி டேட்டு 2/4/2025. அதே மாதிரி இன்னொரு ஏல தேதி அதே 3/4 தான் 2025 தான். பிற்பகல் 2 மணிக்கு ஏலம் நடைபெறும் இடம் பிஹெச் ரோடு, மானாள் நகர், மணவாளன் நகர், திருவள்ளூர் 62602002 பின்கோடு நம்பர். இது திருவள்ளூர். அடுத்தது 30, அதே மாதிரி 300304, அதாவது 3/4/2025, நேரம் மாலை 4 மணி. ஏலம் நடைபெறும் இடம் ரெண்டாவது மாடி, செரண்டோ பில்டிங், எல்பி ரோடு, அடையார். இது எத்தனை மணிக்குன்னா 4 மணிக்கு. இது வந்து 2/4/2025 அந்த நகைகள் மீட்கக்கூடிய டைம். அந்த அக்கௌண்ட்டுக்கு அக்கௌண்ட்லாம் இதில் கீழே இருக்குது. அதை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா 25/3/2025 தினமணி பேப்பரை வாங்கி பக்கம் நம்பர் வந்து 3, இந்த மூணாவது பக்கமாக, ஆமாம், மூணாவது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இருக்கும். இல்லைன்னா தினமணி டவுன்லோட் பண்ணி அதில் இருக்குது, பார்த்து எடுத்துங்க. தினமணி டவுன்லோட் பண்ணால் 8500 ரூவா கேட்குறாங்க. தமிழ்நாடு முழுவதும் உள்ள எடிஷன்ஸ் வரும் அதில். ரொம்ப நாளுக்கு அப்புறம் இப்போ தான் வீடியோ போடுறோம். பெரிய உயிர் போய் மறுபடியும் பிழைச்சிருக்க மாதிரி ஒரு சூழ்நிலை எனக்கு. அது ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன். மண்டையில் ஒரு எலும்பு உள்ளே உடஞ்சி பிளட் லீக் ஆச்சு. அந்த பிளட்டை வந்து நாங்கள் சரி பண்ணியிருக்கோம். பண்ணி கடவுள் எங்களை காப்பாற்றிருக்கார். நன்றி, வணக்கம்.